மாவட்டத்தின் கிங் ஆஃப் கிங் பல்லவ பீஜமனா மாடு அபார போகும்.
ராணி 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 வந்துட்டாரா வந்துட்டா
பிஜிஎம் ராணி
அருமை மாமா சரவண மாமாவுடைய மாடு உள்ள போவோம். பல்லவல்லி ஊராட்சி மன்ற தலைவரும் திருப்பத்தூர் மாவட்ட எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் பல்லவல்லி
பறக்குதுடா பிஜிஎம், பறக்குது பிஜிஎம். அபாரமா அட்டகாசமா பறக்குதுடா. சைடு தொண்ணூத்தோரு பாயிண்ட் சூப்பரா போச்சு. திருப்பதி மாவட்டம் கிங் ஆஃப் கிங். ஏழு பத்த மாடு திருப்ப
வெளிப்பட்டு மாடு சங்கர மாவட்டத்தில் மீண்டும் ஒரு வளர்ந்து வரும் இளம் கலைஞர் கொள்ளுகுட்டை நல்லைப்புறா வெள்ள களம் கண்ட வீரர்கள் எல்லாம் சங்கரம் எல்லாம் வெற்றி பெற்ற பல பல பரிசுகளை பெற்றுச் சென்றதாலே எட்டு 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 அழகா அற்புதமா அபாரமா அட்டகாசமா எட்டு எட்டு
வெள்ளை புற்றோ பறக்குதுடா. கொல்லுகுட்டா வெள்ளை பறக்குது பறக்குதுடா. செகண்ட் எண்பத்தோரு பாயிண்ட் சூப்பரா போச்சு.
கடந்த வருடம் இந்த வீதியில ஏழாவது பரிசு பெற்று சென்ற காளையப்பா முத்துக்கோயில் சரித்திர நாயகன் சரித்திர நாயகன் சரித்திரம் படைக்க நம்ம நாட்றம்பள்ளி தெருவை அலங்கரிக்க வந்திருக்கிற காலை வாட்டா அந்த மாதிரி இருக்கும். உள்ள வைத்து வரும் முத்துக்கோயில் சரித்திர நாயகன் சின்னது தமிழ் குறித்து வைத்தாரு. உள்ள வைத்து போவோம். ஒரு அச்சமாடு தட்டுங்க.
பறக்குதுடா புதுக்கோவில் சரித்திர நாயகி, சரித்திர நாயகி பறக்குது. ராணி ஜி பறக்குதுடா மாறு மாடு அபாரா போகுது. ஒன்பது செகண்ட் நாற்பத்தி ஒன்பது பாயிண்ட். பறக்குடா அபாரா போகும். ஆந்திராவின் கலக்க நாயகி ஏபி சீதாம்மா சூப்பரா போகும். திருப்பத்தூர் மாவட்டத்தின் சூப்பரா போகும். எல்லாத்துக்கும் நல்லா போயிருக்கு. சீதாம்மா பறக்கும். ஏபி சீதாம்மா பறக்குதுடா பறக்குது. ஒன்பது செகண்ட் ஐம்பத்தொன்பது பாயிண்ட். பெஸ்ட் கடா பெஸ்ட் பெஸ்ட் கடா பெஸ்ட் அபாரா போகும். திருப்பத்தூர் மாவட்டத்தின் கிங் மேக்கர் பறக்குதுடா.
அட்டகாசமா ஜீரோ மூணு பாயிண்ட் பறக்குதுடா. பச்சை ஜீரோ மூணு பாயிண்ட். அடடா சூப்பரா போகும். பிஸ் இல்ல கிளிப்பு இல்ல அபாரா போகும். திருப்பத்தூர் சல்பேட் சரோஜா பறக்குதுடா. அழகா பிஸ் இல்ல கிளிப்பு இல்ல. செகண்ட் முப்பத்தோரு பாயிண்ட். அண்ணாதான் மாடு. வேலுமலை வீரப்பன்
அழகான காலை, அற்புதமான காலை, வீரமலை வீரப்பா பம்பகாடு பாக்கியசுடைய மாடு.
பறக்குதுடா. அபாரமா அட்டகாசமா பறக்குதுடா. சின்னமலை வீரப்பன் பறக்குது. எட்டு சைடு தொண்ணூத்தோரு பாயிண்ட் சூப்பரா போச்சு. திருப்பத்தூர் மாவட்டத்தின் பழக கதாநாயகி கே சி வீரமணி ஐயாவுடைய மாடு. அபாரா போகும். கே சி வீரமணி ஐயா மாடு. வீரமணி முன்னாள் பத்து பத்து அமைச்சர்.
சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் முன்னாள் அமைச்சருமான கேசி வீரமணி இருந்த பணியுமான மூன்றெழுத்து மந்திரம் உள்ளத்திலே தட்டுகிறா உரிமையிலே தட்டுகிறே வீரமணி ஐயா காலைய தட்டிவிடு.
முன்னாள் அமைச்சர் வீரமணி
அழகா அற்புதமா மண்ணில் நீரில் இடது புறம் அழகா வருது. கேசி வீரமணி ஐயா கால தட்டிவிடு.
பறக்குதுடா. கேசி வீரமணி
அபாரமா
அட்டகாசமா பறக்குதுடா. ஜீரோ ஏழு பாயிண்ட்.
ஒன்பது ஜீரோ ஏழு வாழ்த்துக்கள் தலைவரா.
கேசி வீரமணி பறக்குதுடா. சின்ன கண்ணு சூப்பரா போகும். திருப்பத்தூர் ஜூனியர் சத்திங்க. சின்ன கண்ணு சூப்பரா போகும். பறக்குதுடா சீனியர்.
சூப்பர் புல்லட்டு சூப்பர் புல்லட்டு சின்ன சூப்பரா அழகா அற்புதமா போறா சின்ன வந்து வார வரும்.
பறக்குதுடா.
சூப்பரா அற்புதமா பிரமாதமா சின்ன வந்து ரைட்டு பத்து.